வணக்கம், இது Tamil dialogue two point O. Ravindran வந்து ஒரு ஸ்பேஸ்ல பேசும்போது அவர் சொல்லியிருக்கிறாரு, இந்த விஷயத்த நான் முன்னாடியே அந்த மஞ்சரி இஷ்யூ ஆச்சுல்ல, எல்லாரும் போட்டு ரவுண்டு கட்டினாங்கல்ல மஞ்சரியை, அன்னைக்கு நான் பேசும்போதே சொல்லியிருந்தேன், என்ன இவங்களுக்கு பிரச்சனை மஞ்சரி கிட்ட ஸ்கின் டோனா அப்படின்னு சொல்லிட்டு. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டீட்டெயிலாக உதாரணத்தோட எக்ஸ்பிளைன் பண்றாரு ரவீந்திரன். இப்போ அந்த டுபாகோர் குரூப்லாம் பார்த்தீங்கன்னா அவரை கடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவர் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு ஹாஸ்டையே அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு உடச்சிட்டாரு. அதாவது அவர் ரெண்டு பேரை கம்பேர் பண்றாரு, சௌந்தர்யா இந்த பக்கம் மஞ்சரி அப்படின்னு சொல்லிட்டு. சௌந்தர்யா முதல் வாரத்துல தத்தியா இருந்தாங்க. இப்ப சௌந்தர்யா ரீசெண்டா பாத்தீங்கன்னா இந்த ரவீந்திரனை வந்து பாராட்டுறாங்க. தீபக் கிட்ட சொல்லும்போது அவர் ஒரு வாரம் தான் இருந்தாரு, ஆனா நிறைய பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டினாலும் ரவீந்திரன் சொல்றாரு, என்ன ஒரு வாரத்திலே அனுப்பிட்டாங்க, நான் பார்த்த வரை அவங்க தத்தியா தான் இருந்தாங்க. இவர் வந்து முதல் நாள் ரிவ்யூ பண்ணார்ல, வெளியே முதல் வாரத்துல வெளியே வரும்போது ரிவ்யூ பண்ணார்ல, அப்ப வந்து சொல்லியிருப்பார் பெஞ்சு தேய்ச்சிட்டு இருக்காத சௌந்தர்யா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி தத்தியா இருந்த சௌந்தர்யா மூணு வாரமா எனக்கு மூளை வேலை செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த சௌந்தர்யா, என்ன ஒதுக்குறாங்கன்னு ட்ராமா போட்டிருந்த சௌந்தர்யா இப்ப பாத்தீங்கன்னா கத்துறாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய க்ரௌடு சப்போர்ட் இருக்கு. அதுலயும் ஒரு உண்மையை உடைச்சிட்டாரு, அது ஆர்கானிக்கா இன்ஆர்கானிக்கா தெரில அப்படின்னு. ஆர்கானிக்கா அவ்வளோ க்ரௌட் சப்போர்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை, அது பிஆர் ஒர்க்கு தான். ஏன்னா ஒருத்தர் ப்ளே பண்ணி அது ரைட்டாவோ தப்பாவோ ப்ளே பண்ணி ஒருத்தருக்கு க்ரௌடு வருது அப்படின்னா நான் வந்து அதை ஒத்துப்பேன். அம்மா மக்கள் சப்போர்ட்பா. ஒருத்தர் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல சில பேர் பார்க்குறாங்க, சில பேர் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்குறாங்க, அதெல்லாம் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்லாம். ஆனால் ப்ளே பண்ணுறது வேற ஆட்கள், அவங்கள பார்த்து ரியாக்ட் பண்ணுறது, ரியாக்ஷன் மட்டுமே கொடுக்குறது, அமைதியாக ரியாக்ஷன் மட்டுமே, இந்த டெம்ப்ளேட் ட்ரோல் ரியாக்ஷன் இருக்கலாம், அந்த ரியாக்ஷன் மட்டுமே கொடுக்குறது. அந்த கண்டஸ்டன்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அவங்கள மிக்சர்னு தானே சொல்லணும், தத்தின்னு தானே சொல்லணும். அந்த கண்டஸ்டன்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி எப்படி வரும் சப்போர்ட்டு? வர வாய்ப்பு இல்லைல்ல, சம்மந்தமே இல்லைல்ல. சரி, அப்படி தத்தியா இருந்த சௌந்தர்யா அதுக்கப்புறமா வந்து உருள்றாங்க, என்னென்னவோ பண்றாங்க, கத்துறாங்க, கதறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, எதோ பண்ணி ஒரு கூட்டத்தை வந்து சேர்த்துட்டாங்க. அவங்களுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. ஆனா மஞ்சரி பாருங்க, மஞ்சரி வந்து சாதாரண வீட்டு பொண்ணு மாதிரி இருக்காங்க, நம்மளை சுத்தி இருக்கிற பொண்ணு மாதிரி இருக்கிறாங்க, நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற ஒரு பொண்ணு மாதிரி இருக்கிறாங்க, கருப்பா இருக்கிறாங்க. அதனாலதான் சௌந்தர்யா கிடைச்ச சப்போர்ட் இவங்களுக்கு கிடைக்கலையா அப்படின்னு கேட்கிறாரு. மஞ்சரி டாஸ்க், பிசிக்கல் டாஸ்க்னா இறங்கி விளையாடுறாங்க. வேற நீங்க எந்த மாதிரியான டாஸ்க்னாலும் மஞ்சரி பெஸ்டா பர்ஃபார்ம் பண்றாங்க. சௌந்தர்யாவோட கம்பேர் பண்ணும்போது எல்லா விதத்திலும் சிறப்பா இருக்கிறாங்க. ஆனா மஞ்சரிக்கு சப்போர்ட்டே இல்லை, மார்ஜின் லெவல்ல கூட இல்லை. அவர் சொல்றாரு ஃபேட்மேன், சௌந்தர்யா கிடைக்கிற சப்போர்ட்ல ஒரு முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்டாவது கிடைச்சிருக்கணும்ல மஞ்ச மஞ்சரிக்கு, அது கூட ஏன் கிடைக்க மாட்டேங்குது? இன்க்ளூடிங் ஆஸ்ட் கருப்பா இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி ட்ரீட் பண்றாங்களா, இப்படி புறக்கணிக்கிறாங்களா மஞ்சரிய அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உண்மையை போட்டு உடச்சிட்டார்ல.
நம்ம அன்னைக்கே சொன்னோம் ஸ்கின் டோன் தான் பிரச்சனையான்னு. கண்டஸ்டன்ட்டுக்கெல்லாம் அது இருக்கு. தீபக் அப்படிதான் ரியாக்ட் பண்ணாரு, அருண் டப்பா அப்படிதான் ரியாக்ட் பண்ணாரு, இந்த ஜூஸ் குமார் அப்படிதான் ரியாக்ட் பண்ணா, அப்படி இன்னும் நிறைய பேர் அப்படிதான் அட்டாக் பண்ணாங்க. ஆனா கடைசியில ஆஸ்ட்னு வந்தாங்க இருப்பாரு எங்க அண்ணன் கோமாளி அண்ணன் vijaysethupathy, அவரு கூட அப்படிதான் ரியாக்ட் பண்ணாரு. அந்த சம்பவத்தை வந்து நம்ம ஏற்கனவே நிறைய பேசியிருக்கிறோம். சிம்பிளா பாருங்களேன், பிரெட்டு கொடுக்குறாங்க அங்க, பிரெட் இவங்களுக்கு எக்ஸ்ட்ரா பிரெட் கொடுத்தது தப்பா போச்சு அப்படின்னு அருண் வார்த்தையை விடுற. அப்படி என்ன நீங்க என்னவோ உங்க ப்ரொவிஷன்ல தான் எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே தான் முத்துக்குமரன் சொல்றாரு. இப்ப அதே தான் மஞ்சரி அங்க கேட்டாங்க, என்ன இந்த வார்த்தை தப்பா இருக்குன்னதும் நீங்க என்ன தப்பா ப்ரொஜெக்ஷன்ல பாக்குறீங்க அப்படின்னு ப்ரொஜெக்ஷனுங்கிற வார்த்தையை சொல்லிட்டு நான் சொல்லவே இல்லைன்னு சொல்றேன். அப்படி இன்னொரு இடத்துல அதை நான் சொல்லியிருந்தேன்னா என்ன என்ன வேணா சொல்லுங்க அப்படின்ற அப்படி. ஆனா ஆஸ்ட்டு அதை பத்தி கேட்கவே இல்லை. கையெடுத்து கும்பிடுறது ரியா பண்ணா தப்புன்னு சொன்ன இதே ஆஸ்ட்டு அதே டப்பா வந்து ரியா வந்து கையெடுத்து கும்பிடுறது இப்படி ஆக்ட் பண்றது தப்பா இருக்கு, மேனரிசம் சரியில்லைன்னு சொன்ன அந்த டப்பா மஞ்சரி கிட்ட அதையே பண்ற அப்படி. ஆனா ஆஸ்ட்டு ஆஸ்ட்டு தான் அதை கேட்டிருக்கணும் கேள்வியா. என்ன அருண் நீங்க வந்து அன்னைக்கு ரியா பண்ணது தப்புன்னீங்க, இன்னைக்கு நீங்க அதையே தானே மஞ்சரி கிட்ட பண்றீங்க அப்படின்னு கேட்டிருக்கணும். ஆனா ஆஸ்ட்டு கேட்கல. ஆனா மஞ்சரி அந்த பாயிண்ட் எடுத்துட்டு வந்து வச்சாலும் அதை அப்படியே கிராஸ் பண்ணி கடந்து போறாரு நம்ம கோமாளி அண்ணன். இதுல இன்னொன்னு சொல்றாரு, கிச்சன் ஏரியால பிரெட்டு மாத்தி மாத்தி பேசுறாங்க, மாத்தி மாத்தி, அதுவும் குறும்படம் வந்துருச்சு, மாத்தி பேசல மஞ்சரி ரொம்ப தெளிவா இருக்குங்க. சௌந்தர்யா ஏகப்பட்ட இடத்துல மாத்தி மாத்தி பேசுறாங்க, பொய் சொல்லியிருக்கிறாங்க, திருடி இருக்கிறாங்க, ஆனா கியூட்டுன்றானுங்க. நான் ஏற்கனவே நிறைய உதாரணம் கொடுத்துருக்கிறேன். சாச்சனா சௌந்தர்யா அந்த பிரச்சனை வந்தது இல்ல, அப்ப வந்து இனிமே நான் அக்கான்னு தான் கூப்பிடணும்னு சொல்றாங்க, சரின்றாங்க சாச்சனா. வெளியே வந்து இந்த சவுண்டு சொல்றாங்க ரயான் கிட்ட, அவ வந்து நீ யார் அதை சொல்றதுக்குன்னு கேட்கறா அப்படின்னு. அப்படி சொல்லவே இல்லை, பொய். இன்னொரு இடத்துல இப்ப வாயை மூடுன்னு சொல்லிட்டு அந்த டைனிங் டேபிள்ல இருக்கும்போதே சொல்லிட்டாங்க, நான் அப்படி சொல்லவே இல்லைன்றாங்க. ஏ பேசிட்டே இருக்க, அதுவும் வாயை மூடுன்னு அர்த்தம் தான், நான் சொல்லவே இல்லைன்றாங்க. சரி இவ்வளோ ஏன் தீபக் தீபக் வந்து எல்லாமா எல்லாத்தையும் மேற்பார்வை பண்ணிட்டியா அப்படின்னு கேட்டா நான் நேற்று பண்ணிட்டேன்றாங்க. சொல்லி முடிச்ச அடுத்த செகண்ட் அங்க பக்கத்துல பார்த்து நான் அதெல்லாம் பண்ணல சும்மா சொன்னேன்றாங்க. இப்படி மாத்தி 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 பொய் சொல்லிட்டு இருக்கிற சௌந்தர்யா மாத்தி பேசல, கியூட்டுன்றானுங்க. மஞ்சரி பிரெட்டை நீட்டுறாங்க, பட்டரை போடுமான்னா இன்னும் ரெண்டு பேர் சாப்பிடல மச்சான்னு ஜாக்லின் சொல்றாங்க. சரி கல்லாவது இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. ஆஹ் அவங்க வந்து பட்டரை கேட்கல பட்டரை கேட்கல மாத்தி. டேய் அதுக்கப்புறமா ஜாக்லினும் அப்படிதான் நினைச்சாங்க, ஏய் நீ பட்டர் கேட்கல கல்லு தானே கேட்டேன்னு. ஏமா நீ வந்து பட்டர் இல்லைன்னு ரெண்டு பேர் சாப்பிடலன்னு அதுக்காக தான் நான் கல்லு கேட்டேன் அப்படின்னாங்க. அங்கேயே கிளியர் ஆயிடுச்சு மஞ்சரி மாத்தி பேசல அப்படின்னு. ஆனாலும் மஞ்சரி மேல இவங்க எரிஞ்சு விழுறதுக்கு காரணம் என்ன? மஞ்சரி கருப்பு. இங்க சௌந்தர்யாவோ ஜாக்லினோ மாத்தி மாத்தி நிறைய பேசியிருக்கிறாங்க. ப்ரெஷரே இல்லைன்னுவாங்க, அப்புறம் ப்ரெஷர்ன்னுவாங்க. அதை தர்ஷிகா தான் சொன்னாங்க, தர்ஷிகா சொன்னாங்க. அதுக்கப்புறமா சாச்சனா வந்து தர்ஷிகாவும் இவங்க ஜாக்லினும் பேசிட்டு இருக்கும்போது ப்ரெஷரா ஃபீல் பண்றாங்கன்னு நான் நினைச்சேன் சார்னு சொல்லும்போது அப்படியெல்லாம் நாங்க ஃபீல் பண்ணலையே அப்படின்னு இதே ஜாக்லின் தான் சொல்றாங்க.
ஸோ இவ்வளோ நடந்திருக்கு, ஆனா அந்த பக்கம் கோவம் வராது. தப்பு பண்ணாம அந்த இடத்துல தப்பு பண்ணாம இருந்த மஞ்சரி மேல இவங்களுக்கு அவ்வளோ வெறி வருது, வெறுப்பு வருது அப்படின்னா மஞ்சரி கருப்பு, அதான் பிரச்சனையா? இப்போ விஜேஎஸ் வந்து சொல்றாரு, நின்றுட்டு இருக்கிறாங்க கிச்சன் பக்கத்துல நாலு பேர், முத்துக்குமரன், இவங்க மஞ்சரி, சாச்சனா, இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அங்க எதிரிலேயே அங்க நின்றுட்டு இருக்கிற அருண் வந்து தர்ஷிகா கிட்ட சொல்றாரு, இப்ப கொடுத்தது தான் தப்பா போச்சு அப்படின்னு. ஏன் அந்த மாதிரி சொல்றீங்க அருண் அப்படின்னு கேட்டதுக்கு, அவங்க கான்வர்சேஷன்ல நீங்க ஏன் போனீங்க, ரெண்டு அடியில இருக்கிற அவங்க கான்வர்சேஷன்ல நீங்க ஏன் போனீங்க அப்படின்னு ஆஸ்ட் கேட்கிறாரு எங்க கோமாளி அண்ணன். இப்ப பிரச்சனை வந்துருச்சு அருணுக்கும் மஞ்சரிக்கும். அதுக்கப்புறம் மஞ்சரி போய் கேப்டன் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இப்ப கேப்டன் பொங்குறாரு, தவுறாரு, எல்லாம் இருக்கட்டும். இப்ப கேப்டன் வர்சஸ் மஞ்சரி தானே அங்க போகுது பிரச்சனை. இதுக்கு நடுவுல ஏன் வந்து ஜூஸ் குமார் வந்தாரு, சத்யா அங்க வந்து குரலை கொடுக்குறான், ஜாக்லின் பேசுறாங்க, சௌந்தர்யா வாயா மூடுன்றாங்க, ஜெஃப்ரி உள்ள வர்றான். இவ்வளோ பேர் ஏன் வந்தாங்க? அவங்க எல்லாமே தூர தூரமா இருந்தவங்க தானே. இப்போ இவ்வளோ பேர் சேர்ந்து ஏன் அட்டாக் பண்ண வந்தானுங்க? பிரச்சனை வந்து தீபக் வர்சஸ் மஞ்சரி, இல்ல தீபக் மஞ்சரி அருண் இவங்களுக்குள்ள தானே பிரச்சனை. இவ்வளோ பேர் ஏன் உள்ள வந்தாங்க? கேட்டிருக்கணுமா இல்லையா? ஆஸ்ட்டு எங்க கோமாளி அண்ணன் கேட்டிருக்கணும்ல. இதே கோமாளி அண்ணன் சம்மந்தி பஞ்சாயத்துல சாச்சனா அன்ஷிதா பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா தர்ஷா இருந்தாங்க. இப்ப தர்ஷா குப்தா அவங்க உள்ள வந்து எனக்கும் முட்டையில பார்ஷியாலிட்டி காட்டினாங்க அப்படின்னு சொல்லும் போது அங்க அவ்வளோ பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு, நடுவுல முட்டை பஞ்சாயத்து தேவையா அப்படின்னு கேட்டவர் தான். இப்ப பஞ்சாயத்துன்னு ஒண்ணு போகுதுன்னா மூணாவது ஆள் உள்ள வரக்கூடாது இல்ல, அப்ப ஏன் உள்ள வந்தாங்க? இப்ப மஞ்சரி பண்ணது தப்புன்றவர் இப்ப இவ்வளோ பேர் சேர்ந்து ஏன்டா அட்டாக் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? இப்ப என்ன எடுத்துட்டு வராங்கன்னா, மஞ்சரி வந்து உண்மையை உளறிட்டாங்க, ஒரு குறும்படம் போடுறாங்க மஞ்சரிக்கு. மஞ்சரி பாருங்க, மஞ்சரியும் முத்துக்குமரனும் பேசுறாங்க நைட்டு. மஞ்சரி வந்து முத்துக்குமரன் பெட்ல உட்காந்துட்டு சொல்றாங்க, உன் மேல இருந்த ஃபோக்கஸ் எல்லாம் ஒட்டுமொத்த வீட்டோட ஃபோக்கஸ் இப்ப என் மேல திரும்பி இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க மெல்ல. இப்போ ஒரு இஷ்யூ வந்து நடக்கும்போது தான் அது ஹை டென்ஷன், அதுக்கான ரியாக்ஷன்லாம் இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு நேரம் ஆனதுக்கு அப்புறமா அதே டென்ஷனோட அதை பார்ப்பாங்க. அப்ப வேற ஆங்கிள் பார்ப்பாங்க. அப்போ கேமா இவங்க பார்க்கும்போது பாடுறா ஒட்டுமொத்தமா என்ன திருப்பி இருக்கிறாங்க, நான் இந்த சீசன்ல ஆன்டகனிஸ்டா, இந்த சீசன் ஆன்டகனிஸ்டா நான் ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கிறேன், ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கிறேன், ப்ரொஜெக்ட் ஆகியிருக்கிறேன் அப்படின்னு தான் சொல்றாங்க. பாருங்கள், இப்ப முத்துக்குமரன் அங்க மட்டும் இல்ல, அதுக்கு முன்னாடியும் பேசினார் ஆனந்த் கிட்ட. அதுக்கப்புறம் தீபக் கிட்ட பேசும்போது ஒன்னு சொல்றாரு, அது தெரிஞ்சுதான் பண்ணுது மஞ்சரி, ஆஹ் மஞ்சரி வந்து ப்ரொட்டாகன ஆன்டகனிஸ்டா ஆன்டகனிஸ்டா வந்து ப்ரொஜெக்ட் ஆயிருக்கேன்னு சொல்லுது அப்படின்னு சொன்னதை எடுத்துக்கிட்டு வந்து பாருங்க முத்துக்குமரனே சொல்லிட்டான் மஞ்சரி தப்பு, மஞ்சரி தப்பு அப்படின்றாங்க. இது குறும்படமா இவங்க சொல்றது இது. ஆமா, முத்துக்குமரன் கிட்ட அவங்க சொன்னாங்க, இப்போ முத்துக்குமரன் பாயிண்ட் ஆஃப் வியூல மஞ்சரி ஹேண்டில் பண்ணது தப்பு அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அவர் ஏற்கனவே ஆனந்திக்கிட்டையும் சொல்லிட்டு இருந்தார். என்ன சொன்னார்னா, இது அவங்கள தான் வர வச்சுக்கிறாங்க இல்லையா முத்து, எல்லாரும் சேர்ந்து கார்னர் பண்றது தப்பு இல்லையா அப்படின்னு ஆனந்தி கேட்கும்போது, அது அவங்க தானே வர வச்சுக்கிறாங்க மஞ்சரி. ஏன்னா இப்போ ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கிறோம், இன்னொருத்தன் உள்ள வர்றான்னா அவனுக்கு அந்த மாதிரி பதில் சொல்ல வேணாம், நாங்க பேசிட்டு பேசிக்கிறோம், நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாமே, அதை இன்னும் கொஞ்சம் சாஃப்டா ஹேண்டில் பண்ணிருக்கலாமே, அந்த தப்பை மட்டும் ஹைலைட் பண்ணி காட்டியிருக்கலாமே, இவங்களும் கூட சேர்ந்து கத்தும் போது அப்படி ஆயிடுது, எனக்கு அப்படி பண்ணியிருக்க வேணாம். ஸோ இவங்க பதில் சொல்லும் போது இன்னொருத்தன் வர்றான், இன்னொருத்தருக்கு பதில் சொல்லும் போது இன்னொருத்தன் வர்றான். இந்த மாதிரி ஒரு அலிகேஷனை வைக்க வந்தவங்க திடீர்னு பதினஞ்சு இருபது அலிகேஷனை எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க ஒரே நேரத்துல. அப்போ அதை கொஞ்சம் வேற மாதிரி ஹேண்டில் பண்ணியிருந்தா இவங்க என்ன சொல்ல வந்தாங்களோ அது மட்டும் ஹைலைட் ஆயிருக்கும்ல அப்படின்னு அவர் சொல்றாரு. அவர் முத்து சொல்றாருன்னா அது அவர் பாயிண்ட் ஆஃப் வியூல அவர் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நினைக்கிறாருங்கிறது. அதையே தான் மஞ்சரி பண்ணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இப்ப இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொன்னார்ல, இப்ப அதையே வந்து நமக்கு தீபக்கும் பொருத்தலாம்ல. இப்போ மஞ்சரி வந்து டிராமா பண்றாங்கன்னு வந்தாலுமே நீங்க அதை எப்படி ஹேண்டில் பண்ணிருக்கணும், அவங்க தப்பு தானே எக்ஸ்போஸ் பண்ணிருக்கணும் அப்படின்னு அந்த பார்வையில அதை பார்க்கலாம்ல. ஆனா இல்ல, முத்து சொல்லிட்டான். என்ன சொல்லிட்டான்? முத்து வந்து மஞ்சரி தப்பு அப்படின்ட்டான். அப்ப பாருங்க முத்துவே சொல்லிட்டான். அடங்கப்பா, முத்து சொன்ன எல்லாத்தையும் இவனுங்க கேட்டுக்கிறானுங்க, இல்லை ஏத்துக்கிட்டானுங்க இவனுங்க. டேய், நீங்க எப்ப ஏத்துப்பீங்க எப்ப ஏத்துக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியாதா? நீ எவ்வளோ பெரிய உருட்டுகள் நீங்க. அது முத்து வந்து ஹேண்டில் பண்ற ஸ்டைல் வேற. பட் மஞ்சரி இப்ப வந்து ப்ரொஜெக்ட் ஆயிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்கன்னா அப்ப வேணும் தானே பண்ணாங்க. எப்படி வேணும்னு பண்ண முடியும்? இவங்கெல்லாம் பொம்மைகள், அவங்க வந்து பொம்மலாட்டம் மாதிரி ஆட்டிட்டாங்களா எல்லாரையும் பிடிச்சி? ம் இப்ப ஒரு கான்வர்ஸ் அந்த பிரச்சனைக்கு அப்புறமா டீமா பேசும்போது அருண் வந்து மஞ்சரியை பத்தி குறை சொல்ற, அப்படி மாத்தி மாத்தி பேசுறாங்க, பொய் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு இந்த திருட்டு டப்பா சொல்லுது. சொல்லிட்டு இருக்கும்போதே சொல்லி முடிக்கும் போது என்ன சொல்றாரு, முத்து கூட அப்படிதான் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு முத்துவையும் உள்ள எடுத்துட்டு வர்றான். இப்ப முத்து வந்து அங்க பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் வருது. இதே போல ஒரு பிரச்சனை இப்ப தீபக்குக்கும் மஞ்சரிக்கும் பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது மஞ்சரி வந்து சிவா பத்தி, அன்ஷிதா பத்தி, சத்யா பத்தி, ஜெஃப்ரி பத்தி, சவுண்டு பத்தி, இப்படி எல்லாரையும் பத்தி இவங்க பேரை முதல்ல எடுத்துட்டு வந்திருந்தாங்கன்னா அப்ப அவங்க பதில் சொல்ல வந்து அது பிரச்சனையா இருந்ததுன்னா அப்ப நான் கூட சொல்லியிருப்பேன், என்ன மஞ்சரி பயங்கரமா ஆடுறீங்க, ட்ரிகர் பண்றீங்க, இந்த கான்வர்சேஷன்ல உங்க ரெண்டு பேருக்குமான கான்வர்சேஷன் எதுக்கு நீங்க அவங்க பேரை எடுத்தீங்க, அவங்க பேர் எடுத்தா அவங்க பேச தானே வருவாங்க, அப்ப இதெல்லாமே பக்கா பிளானா பண்ணிட்டாங்க மஞ்சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஏத்துப்பேன். ஆனா அப்படி பண்ணாங்களா? அப்படி பண்றதுக்கு முன்னாடியே போய் வெறுப்பை கொட்டுறானுங்க போயிட்டு. ஒரு வைல்டு கார்டா வந்த கண்டஸ்டன்ட்ல ஸ்ட்ராங்கா விளையாடுறவங்களா நிக்கிறது இவங்க தான். ஒரு பக்கம் பிசிக்கல் டாஸ்க் ஒழுங்கா விளையாடுறதுனால இவன் ஸ்கோர் பண்றான் ரயான். ரயானுக்கு அப்புறம் மஞ்சரி தான் பிசிக்கல் டாஸ்க் மட்டும் இல்லாம மற்ற பேசுற இடங்கள்லயும் டாப்பரா வந்து நிக்கிற ஒரே வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட் இந்த பெண்ணு தான். அப்படி இருக்கும்போது இவங்களுக்கான சப்போர்ட் எப்படி இருந்திருக்கணும்? இப்ப உள்ள இருக்கவனுக்கு எல்லாமே வெறுப்பு இருக்கும். வைல்டு கார்டா வந்தாவே அவங்க வெறுப்பா தான் பார்ப்பாங்க. அதுலயும் இவங்க எல்லாரை விட பழைய கண்டஸ்டன்ட்டை விட வைல்டு கார்ட்ஸ்ல வந்த கூட வந்தவங்களை விட இவங்க தனியா தெரியுறாங்க அப்படின்னா அப்ப அவங்கெல்லாம் வன்மத்தை கொட்டை தான் செய்வானுங்க.
இப்ப அந்த வன்மத்தை கொட்டுறதுனால தான் எல்லாம் அத்தனை டைரக்ஷன்ல இருந்து வந்து கடிக்க வந்தானுங்கல்ல. பிரச்சனை இப்ப விஜேஎஸ் அண்ணா அதானே கேட்டிருக்கணும், மஞ்சரி நீ அங்க போனது அவங்க கான்வர்சேஷனுக்குள்ள நீ போனது தப்பு அப்படின்னா, ரெண்டு அடியில பேசுறதுக்குள்ள இவங்க போனது தப்புன்னா, அப்ப இந்த பிரச்சனையில வீடு ஃபுல்லா இருந்து அட்டாக் பண்ண வந்தாங்களே அதெல்லாம் தப்பு இல்லையா? அதை ஆஸ்ட் ஏன் கேட்கல? கேட்க மாட்டார். ஏன்னா மஞ்சரி கருப்பு. இதே சௌந்தர்யாவும் ஜாக்லினும் அங்க வந்து அப்படி போய் சொல்றாங்க. கிச்சன்ல இருந்ததே டீம்ல இருக்கிறதே அன்னைக்கு தான் தெரியுமா ஜாக்லினுக்கு. அப்புறம் வேலை செய்ய கூப்பிட்டாங்களாம், அவங்க வரலையா, சரி அவங்களுக்கு ஏதோ வேலை இருக்கும் அப்படின்னு நினைச்சு விட்டாங்களாம். என்ன உருட்டு இது? வேற ஒரு கண்டஸ்டன்ட் இதை பண்ணியிருந்தா என்ன பொங்கு பொங்கி இருப்பாங்க இந்த ஜாக்லின். ஆனா வந்து இங்க வந்து அவர் எப்படி ஹேண்டில் பண்றாரு பாருங்க ஆஸ்ட். ம் சௌந்தர்யா ஜாக்லின் ஃப்ரெண்ட்ஸுங்கிறதுனால நீங்க ரொம்ப ஈஸியா அப்படியே பழி போடாம போயிடுறீங்க அப்படின்னு சொல்றாரு, அவ்வளவுதான். ஆனா மஞ்சரின்னு வரும்போது அவன் தப்பில்லாட்டி, அருண் தப்பில்லாட்டி, அருண் தப்பில்லாட்டி கடைசி வரை சரி இப்ப என்னடா சொல்லணும், நான் தப்புன்னு சொல்லணுமா, சரி சொல்லி தொலைறேன்டா அப்படின்னு மஞ்சரியை எடுத்துட்டு போய் நிப்பாட்டி மஞ்சரி வந்து நான் தப்பா சார் அப்படின்னு சொல்லும் போது, ஆ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சுல்ல உட்காருங்க, இதுவா ஹாஸ்ட். ஏன் அங்க பண்ணா சாஃப்டா ஜாக்லினும் சௌந்தர்யாவும் ஃபேவரட்டிசத்தினால மத்தவங்க பண்ணா தப்புன்றாங்க, இவங்களுக்குள்ள நடந்தா கொஞ்சம் சாஃப்டா சொல்லிக்கிறாங்க அப்படின்னா அதே தப்பதான் நீயும் பண்ற. ஆஸ்ட் ஐயா அண்ணா கோமாளி அண்ணா நீ பண்ணது என்னன்னா மஞ்சரிய பேச விடாம பிளாக் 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 போடுறாருங்க. பேச விட்டா வந்து இவர் காலி ஆயிடுவாரு. முத்துக்குமரனையும் மஞ்சரியும் இவர் பேசவே விட மாட்டாரு. எப்ப பேச விடுவாருன்னா இவர் நினைக்கிறது அங்க வரணும்னு போது இவரை விட சூப்பரா அவங்க பேசுவாங்கன்றதுனால அவங்கள பேச விடுவாரு. பட் இவருக்கு எதிரா, இவர் நினைக்கிறதுக்கு எதிரா, இவருடைய ஃபேவரட் கண்டஸ்டன்ட்டுக்கு எதிராக அவங்க வர்றாங்கன்னா அப்ப பேச விட மாட்டார், ஸ்டாப் பண்ணிடுவார். நேத்து கூட பார்த்தோம்ல, அந்த திருட்டு கும்பலை வந்து எக்ஸ்போஸ் பண்ற பண்ண வேண்டிய ஆளு கோமாளி அண்ணன் திருட்டு அழகுன்ட்டாருங்க. கடைசியில வந்து பார்க்க நல்லா இருந்துச்சான். எந்த ஒரு ஆஸ்டாது இதை சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? சாச்சனா ஹெல்ப் பண்ண போனாங்கன்றது ஒரு டிராமா. ஹெல்ப் பண்ணதுக்கு அப்புறமா என்ன சொன்னாரு, நீ பண்ணது நல்ல விஷயமா இருந்தாலும் ரூல் பிரேக் பண்ணாதமா, இது கேம்மான்றாரு. தீபகை பத்தி பேசும்போது என்ன சொல்றாரு, அவர் வந்து கேப்டன்சில ரூல் போட்டாரு, எல்லாரும் சேர்ந்து வாழும்போது ரூல்ன்றது அவசியம், அது எப்படி நீங்க தப்புன்னு சொல்வீங்க அப்படின்னு கேட்கிறாரு. இப்படி ரூல் பிரேக் பண்ணி அத்து மீறி இவ்வளவு தப்பு பண்ணிருக்கிறாங்க, அவங்கள வந்து பார்க்க நல்லா தான் இருந்துச்சு அப்படின்னா இப்ப யார் யா நீ, என்னையா ஹேண்டில் பண்ற, இதுவாயா ஹாஸ்ட்ங்கிறது? எவ்வளவு கேவலமான விஷயம். அப்ப மஞ்சரியோ இல்ல முத்துக்குமரனோ பண்ணா தப்பு. இதுல இப்ப மஞ்சரியை பத்தி மட்டும் பேசுவோம். மஞ்சரின்னா கருப்பா இருக்கிறாங்க, அவங்க பண்ணக்கூடாது. மத்தவங்க வந்து அவங்க பண்ணலாம், சௌந்தர்யா பண்ணலாம், உங்களுக்கு கியூட்டு, ஆஸ்டுக்கே அது கியூட்டு தான் இல்ல.
இப்ப எடுத்துட்டு வராங்களா முத்துக்குமரன் சொல்லிட்டான், முத்துக்குமரன் சொல்லிட்டான். முத்துக்குமரன் அந்த பிரச்சனையை அப்படி ஹேண்டில் பண்ணக்கூடாதுன்னு மஞ்சரிக்கிட்டையும் சொன்னா, சௌந்தர்யா கிட்டையும் சொன்ன, இவங்க ஆர்ஜி ஆனந்த்கிட்டையும் சொன்னாரு, தீபக்கிட்டையும் சொல்ற அப்படி. அது முத்துக்குமரன் பாயிண்ட், அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ இல்ல. ஆனா அப்படி உன்னா நீ சொல்ற மாதிரி பொறுமையெல்லாம் என்னால ஹேண்டில் பண்ண முடியாது, இதுதான் நான் அப்படின்றாங்க. பாருங்க, அவங்க வந்து வேணும்னே வில்லியா ப்ரொஜெக்ட் ஆயிட்டாங்கன்னு முத்துவே சொல்லிட்டான். வேணும்னு பண்ணாங்கன்னா இவங்களா எல்லாரையும் இழுத்து அவங்களெல்லாம் சண்டைக்கு வந்து அப்படி ஒன்று நடந்திருந்தா, நான் இதனாலதான் முத்து நான் அந்த சண்டையை போட்டேன், இதனாலதான் இவங்க பேரை இழுத்தேன், கரெக்டா அவங்க வந்து ரியாக்ட் பண்ணாங்க பாரு, நான் எதிர்பார்த்த மாதிரியே நான் ஆன்டகனிஸ்ட் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அப்ப நம்ம கழுவி ஊத்தலாம். அப்படியா சொல்றாங்க அங்க? அதையா சொன்னாங்க அங்க? அப்போ எதையோ சொன்னா அவங்களா அவங்க டிஸ்கஷன்ல சொன்னதை இங்க முத்து சொன்னா இவங்களுக்கு வசதியான பாயிண்ட்டை மட்டும் முத்துக்கிட்ட வந்து எடுத்துப்பாங்களாம். முத்து மாதிரியே எப்படி மஞ்சரி வந்து ஹேண்டில் பண்ண முடியும்? முத்து மாதிரியே முதல்ல அவங்க ஏன் பண்ணும்? இப்போ முத் மஞ்சரி வந்து அப்ப எல்லாமே ரைட்டான்றீங்கன்னா மஞ்சரி ரைட்டு கிடையாது. நீ மஞ்சரியை கழுவி ஊத்து, திட்டு, என்ன வேணா பண்ணு. ஆனா மஞ்சரியின் திறமைக்கான இடத்தை கொடுத்துட்டு அப்புறம் நீ கழுவி ஊத்து, நார் நாரா கிழி, நான் ஒத்துக்கிறேன். இது என்னடா ஒரு தத்தியா இருந்துகிட்டு எனக்கு பேச தெரியாது, என்னால ஒன்றும் பண்ண முடியாது, எனக்கு யோசிக்க வராது, எனக்கு தோணுச்சுன்னா நான் கண்டதையும் உளருவேன், கண்டபடி நான் கத்துவேன் அப்படின்னு சொல்ற ஒரு கண்டஸ்டன்ட் கியூட்டு கியூட்டு கியூட்டுன்னு தூக்கி உச்சத்துல வைப்பீங்க. ஆனா சென்சிபிளா பேசி பிசிக்கல் டாஸ்க்ல விளையாடி என்ன டாஸ்க்னாலும் லேட்டா வந்தவங்க எல்லாம் காணாம போயிட்டாங்க தன்னோட வந்தவங்க. ஆனா முன் தனக்கு முன்னாடி முப்பது நாள் முன்னாடி வந்தவங்களோட போட்டி போட்டு குரூப்பா அட்டாக் பண்ணாலும் நின்று விளையாடுற இந்த விம்மு டைம்ல வந்து இந்த ஜாக்லின் வந்து அழுதாங்கல்ல, மனசாட்சியே இல்லை அப்படின்லாம் முத்துக்குமரன் மேல கம்ப்ளைண்ட்டை வச்சாங்கல்ல, இவங்களா போயிட்டு போயிட்டு ரூல் பிரேக் பண்ணுவாங்களா, அதுக்கு தண்டனை கொடுத்தா என்னங்க மனசாட்சி இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா அன்னைக்கு விஜய் அண்ணன் சொன்னார்ல, இப்ப அந்த மாதிரி இவங்களா போய் சொரிஞ்சு விட்டாங்களா? எல்லாரையும் சொரிஞ்சு விட்டு அப்ப அப்படி நடந்திருந்தா அப்ப நீங்க சொல்லலாம். ஆனா அப்ப ஜாக்லின் என்னமா அழுது டிராமா பண்ணாங்க, அந்த மாதிரி இவங்க பண்ணாங்களா மஞ்சரி? ஆனா தீபக் அண்ணன் சம்மந்தமே இல்லாம தீபக்கை இன்னும் பாராட்டுறாரு. ரயான் ராணவ் வந்து ராணவ் வந்து மூட்டு உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் கிட்ட சொல்லிட்டான். அவன் சொல்றதுக்கான லாஜிக்கல் பாயிண்ட் கரெக்டா இருந்தது. ஆனா அந்த வார்த்தையை சொல்லியிருக்க வேணாம். அதை சொல்லும் போது சம்மந்தமே இல்லாம தீபக் பத்தியா இவ்வளோ அவர் கோவப்பட்டாலும் இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் உள்ள பத்தியா, அந்த பாடி லாங்குவேஜும் அந்த ஸ்லாங்கும் அது சொல்லுது அவர் என்னவா பாக்குறாரு மஞ்சரியன்னு. இதுல அப்படியே தவுறாருல, டேபிள் மேல ஏறுறாரு, அங்க சுத்தி எல்லாரையும் கூப்பிடுறாருங்க. அந்த ஆளு வாங்க வாங்க வாங்க, அந்த பொண்ணு அப்ப பண்ணுச்சு இல்ல, நீங்க அதை கேளுங்க. ஒரு கேப்டன் பண்ண வேண்டிய வேலையா இது? சாரி, கேப்டன் பண்ண வேண்டிய வேலையா இது? ஒரு கண்டஸ்டன்ட் கூட உங்ககிட்ட பாயிண்ட் இருந்துச்சுன்னா நிதானமா மஞ்சரின்ற கண்டஸ்டன்ட்டுக்கு பொறுமை இருக்கணும்னா அப்ப கேப்டனுங்கிற தீபக்கு பொறுமை இருக்க வேணாவா?
ஆனா ஆளை திரட்டுறாரு, போய் அட்டாக் பண்ணுங்க. இவரு இவர்கிட்ட பாயிண்ட் இருந்ததுன்னா நேரடியாக அதை வைக்கலாமே, ஹைலைட் பண்ணலாமே, அதை பண்ணலையே. இதே முத்து தான் சொன்னா அப்படி அருண் கையெடுத்து கும்பிட்டது அது தப்பு, அது மார்க்கிங் தான் அப்படின்னு. ஆனா விஜேஎஸ் அது இல்லைங்கிறாரு. அங்க முத்து சொன்னதை மறந்துடுறானுங்க. இதே முத்து தான் சொன்ன அப்படி வீக்கெண்டுக்காக வெயிட் பண்ணுவோம், வந்து செய்ய போறாரு விஜேஎஸ் அப்படின்னு எதிர்பார்த்தா அப்படி இதே மஞ்சள் கிட்ட தான் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா விஜேஎஸ் அப்படி செய்யலையே. ஆனா அந்த இடத்துல முத்து சொன்ன பாயிண்ட் இவங்க எடுத்துக்க மாட்டாங்க. முத்துவுடைய பாயிண்ட் இவங்க எங்க எடுத்துப்பாங்கன்னா, இவங்களுக்கு எங்க வசதியா இருக்கோ அங்க முத்துவை ஊறுகா மாதிரி தொட்டுப்பாங்களாம். ஆ? ஆளை திரட்டுறான் ரவுடி மாதிரி வந்து ஆளை திரட்டிட்டு ஏறி ஏ என்னம்மா இது பாடி லாங்குவேஜ். இதுல இன்னொன்னு வளர்றாரு அந்த தீபக்கு, அவருக்கு எலைட் இருக்காருல்ல, எலைட்டு பெரிய எலைட்டு, அந்த எலைட்டு வந்து வளருது. நாமினேஷன்ல இல்லைன்னொன்னா பாரு மஞ்சரியுடைய ஒரிஜினல்லாம் வெளியே வருது. நாமினேஷன் இல்லைன்னா கொஞ்சம் அப்பாடா நிம்மதியா இருக்கு அப்படின்னு தானே இருக்கணும். ஆனா வந்து எப்படி கத்துது பாரு. யோ, நாமினேஷன்ல மஞ்சரி இருந்தது, நீ தான் இல்லை, நீ கேப்டன், நீ இல்லை, நீ தான் வந்து ஏறி தவிட்டு இருந்த, டேபிள் மேலே ஏறி தவிட்டு இருந்த, ஏய் என்னம்மா அப்படின்லாம். இப்ப இவர் சொல்றது மஞ்சரின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இவருக்கு தான் அது பக்காவா பொருந்தது. அப்ப நாமினேஷன்ல இல்லைங்கிறதுனால தான் இவ்வளவு தவு தவனியா மேல ஏறி, நாமினேஷன்ல இருந்தா தவி இருக்க மாட்டேல்ல. இப்ப அந்த திருட்டு மேட்டர்லயும் பாருங்களேன், கடைசியா நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன்னா முத்துக்கு இவரு டேஞ்சர் தான், இவரு தீபக், தீபக் முதுகுல குத்துற ஆள் தான் இவரு, கடைசியா போயிட்டு அந்த விஷால் கேங்ல தான் ஐக்கியமாவாருன்னு. அந்த திருட்டு மேட்டர்லயும் பாருங்களேன், கடைசியா கோத்து விட்டானுங்க பாருங்களேன், எங்கத்துல இருந்து விதை அவரு போட்டதான், அந்த டப்பா அருண் திருட்டு அருண் சொல்றது விதை தீபக் போட்டது அப்படின்னு. எல்லா இஷ்யூலையும் இந்த ஆள் அங்கதாங்க இருப்பாங்க. இந்த ஆள் முத்துக்குமரன் கூட இருக்கிறதே போடுறதுக்கு தான், முதுகுல குத்துறது தான். எப்படி ரவீந்திரன் கூடவே இருந்து ரவீந்திரனை முதுகுல குத்துனாரு முதல் வாரத்துல, அதை திரும்ப பண்ணுவார் இந்த தீபக். நேர்மைங்கிறது இங்க கிடையாது ஃபுல்லாலாம். அவ்வளோ நம்பிட்டு நேர்மையானவனா இருந்தா வளர்ற நாமினேஷன் இல்லைங்கிறதுனால த கத்துறாங்க மஞ்சரி. நாமினேஷன்ல அவங்க இருந்தாங்க, நீ தான் இல்லை, அப்ப அதனால தான் கத்திருக்கிற, ஏறி தவ்வு தவ்வுன்னு தவ்வி இருக்கிற. அப்ப இவ்வளோ அட்டாக் பண்ணது கேப்டனா இருந்தா நீங்க என்னங்க மொத்தமா கெடுத்து விட்டீங்க, மொத்தமா போட்டு உடச்சிட்டீங்களேங்க, தப்புங்க இது அப்படின்னு சொல்ல வேண்டிய ஆஸ்ட்டு பாராட்டுறாரு. அந்த ஒண்ணு மட்டும் நீங்க பண்ணாம இருந்தீங்கன்னா உங்களை நான் பாராட்டி இருப்பேன் தீபக் அப்படின்னு சொல்லியிருந்தா அது கரெக்ட், அதுதான் ஆஸ்ட் பண்ண வேண்டியது. ஆனா ஆஸ்ட் என்ன தெரியுமா பண்றாரு, அது ஒன்னை தவிர மற்ற எல்லாமே சூப்பரா பண்ணதுனால உங்களை நான் பாராட்டுறேன் இப்படி யாருன்னா சொல்லுவாங்க. அப்ப திரும்ப இந்த மாதிரி பண்ணுன்னு தானே சொல்றாரு இவரு. போய் கத்துங்க, போய் டார்கெட் பண்ணுங்க, கூட்டம் சேருங்க. கூட்டம் சேர்க்கிறவன் கோழை. உனக்கு பாயிண்ட் இல்லாதனால தானே நீ நீ பேச பாயிண்ட் இல்லாதனால தானே கத்தின்னு இருந்த, தவிட்டு இருந்த, கூட்டம் சேர்த்துட்டு இருந்த, எல்லாரையும் கூப்பிட்ட. உங்ககிட்ட வேலிட் பாயிண்ட் இருந்தா நீ ஏன் கூட்டத்தை கூட்ட போற?
ஒரு மஞ்சரி தப்பாவே இருந்தாலும் நீ வேலிட் பாயிண்ட் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீ அதை அட்ரஸ் பண்ணியிருக்க வேண்டியதானே. நீ ஏன் பதட்டமான, நீ ஏன் கத்துன, எல்லாரையும் கூப்பிட்ட? அப்ப கூப்பிடுறேன்னா நீ ஒரு ஒர்த்தான சாரி கண்டஸ்டன்ட் இல்ல. நீ ஒர்த்தான கண்டஸ்டண்டா இல்லாம நீ மஞ்சரி மேல இவர் பழிய போட வராராம். பாரு, மஞ்சரி பண்ணது தப்பு, இவருக்கே அந்த காண்டு இருக்கு. ஏன்னா நம்ம எப்ப வந்தோம், என்னடா இந்த பொண்ணு இப்போ வந்து இவ்வளோ ஸ்பேஸ் எடுத்துட்டு இருக்கே அப்படின்னு. ஸோ மஞ்சரிக்கு இவங்க குறும்படம் போடுறங்கிறதெல்லாம் செம்ம காமெடியா இருக்கு. முதல்ல மஞ்சரிக்கான சௌந்தர்யாக நீங்க அவ்வளோ உச்ச இடம் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒண்ணுமே பண்ணாத, பொய் பொய்யா சொல்ற, மாத்தி பேசுற, இல்லை ஒரு ஆர்குமெண்ட்டை கரெக்டாக எடுத்துட்டு போகாத, சும்மாவே கத்துற, எதையுமே பண்ணாம ஒர்த் இல்லாத ஒரு கண்டஸ்டன்ட்டுக்கு, தத்தியாவே இருந்த ஒரு கண்டஸ்டன்ட்டுக்கு நீங்க இவ்வளோ பெரிய இடத்த கொடுப்பீங்கன்னா, மஞ்சரிக்கு இவ்வளோ பொட்டன்ஷியலாக விளையாடக்கூடிய ஒரு கண்டஸ்டன்ட்டுக்கு நீங்க ஒரு இடத்த கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த சின்ன தப்பு இருக்குன்னு போட்டு அடிங்க, அதை ஒத்துக்கிறேன். ஆனா அதை நீங்க அந்த இடத்தையே கொடுக்க மாட்டேன், உன்னை உள்ளவே விட மாட்டேன், உன்னை வாசல்லே நிப்பாட்டுவேன். ஆனா எல்லா தப்பும் நீ தான் பண்ண. இங்க இவ்வளோ பெருசு தூரமா இருந்து பார்க்கும்போதே தெரியுது. அது எல்லாத்தையும் மறைச்சிட்டு அது எல்லாத்தையும் பார்க்காம ஜூம் லென்ஸை வச்சு நீ இங்க மட்டும் மஞ்சரியை வெளியவே நிப்பாட்டி வச்சுட்டு பாருங்க இது தப்பு, பாருங்க அது தப்பு, அது நீ எதெல்லாம் குற்றச்சாட்டை வைக்கிறியோ அதை மத்தவங்க பண்ணாம இருந்திருக்கணும்ல. அப்ப மத்தவங்க பண்ணாங்கன்னா அதெல்லாம் கேட்காம மஞ்சரி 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 மஞ்சரின்றன்னா வெளியவே நிப்பாட்டி வச்சு வாசல்ல நிப்பாட்டி வச்சு நீ சொல்லிட்டே இருக்கன்னா அப்ப நீ யாரு, என்னவா பாக்குற? இது வன்முறை இல்லையா? அவங்களுக்கான இடத்த கொடுக்காமையே நீ இவ்வளவு அடிப்பேன்னா ஒஸ்டெல்லாம் தூக்கிட்டு போயிட்டு அவ்வளவு பெருசா நிப்பாட்டுவ அப்படின்னா உனக்கு எதிராக தான் நாங்க இருக்கணும். காரணம் என்ன? மஞ்சரி கருப்பு அதானே. இதை தவிர வேற என்ன காரணம் இருந்துட முடியும் சொல்லுங்க? அதை தான் ஃபேட்மேனும் சொல்லியிருக்கிறாரு, இன்க்ளூடிங் ஆஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியா அடிச்சுட்டாரு செருப்படி. ஒரு கண்டஸ்டன்ட், எக்ஸ் கண்டஸ்டன்ட், இந்த சீசன் கண்டஸ்டன்ட், இந்த சீசனுடைய ஆஸ்ட் இவ்வளவு நிறவெறி பிடிச்சவரா இருக்காரு, இல்ல நிற பாகுபாடு பாக்குறாரு, கருப்புங்கிறதுனாலதான் வந்து எதிராக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு உடைச்சிருக்கிறாரு. அது உண்மைன்னு நான் நம்புறேன். நேத்து பவித்ரா போட்டு அடிச்சவர் கரெக்டு, பவித்ரா கேம் எக்ஸ்போஸ் பண்ணது கரெக்டு. கடைசியில முக்கியமா ஃபைனல் ரவுண்ட்ல பண்ணாம பாருங்க துரோகம், அருண் அந்த டப்பா, அதெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணிருக்கணும். அதை கடைசி வரையும் பண்ண மாட்டார், பண்ணல, புனிதமாக்கிட்டாரு அருணை, திருட்டையே புனிதமாக்கிட்டார்ல, பார்க்க நல்லா இருந்துச்சான். இந்த ஆஸ்லாம் வந்து நியாயம் பேசுற, யாருக்கு நியாயம் பேசுற? சாமானியர்கள் வந்துட்டாங்கன்னா, கருப்பா இருந்துட்டாங்கன்னா உங்களுக்கு அப்படியே மொத்த வன்மத்தை எடுத்துட்டு போய் கொட்டுவீங்க. ஆனா மத்தவனுங்க பண்ணானுங்கன்னா, கலரா இருக்கவங்க பண்ணாங்கன்னா அது உங்களுக்கு கியூட் ஆயிடும், பார்க்க நல்லா இருக்கும், திருட்டு கூட நல்லா இருக்கும் இல்ல? இவங்க அடிப்படையா அவங்க சுயமரியாதைக்காக நின்னாங்கன்னா அவங்க உங்களுக்கு கேவலமானவங்களா தெரிவாங்க. காரணம் அவங்க கருப்பு இல்ல? இதுதான் உங்க வேலை, இதுதான் உங்க ஆஸ்டிங் இல்லை, இதுதான் இவங்களுடைய சப்போர்ட் அப்படின்னா அந்த சப்போர்ட்டை அடிச்சு உடைக்கிறதாண்டா எங்க வேலை. அதை நாங்க செஞ்சுட்டே இருப்போம்.
தொடர்ந்து செய்வோம். முதல்ல மஞ்சரிக்கான இடத்தை கொடுத்துட்டு அப்புறம் விமர்சிங்க. நானும் விமர்சிக்கிறேன், தப்ப பேசலாம், எது தப்பு எது சரி பேசலாம். இடத்த கொடுக்காமே பேசுனீங்கன்னா நீங்க யாரு, உங்க வன்மம் என்ன, உங்க லெவல் என்னன்னு தெரியுது அப்படின்னு தான் எனக்கு சொல்ல தோணுது. இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.